ஜனநாயகத்தில் யார் வேண்டாலும் யாருடனும் சேரலாம், இது மரபு. சந்தித்திருக்கிறார்கள், அதனுடைய முடிவு வெளிப்படவில்லை. வெளியில வந்தோம் நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்றோம்.
என்ன காரணம்? முடிவுக்கான காலதாமதம் என்ன?
இல்லை, பேச்சுவார்த்தை தானே முதல்ல ஆரம்பிச்ச உடனே முதல்ல முடிவு எடுக்க மாட்டாங்களே. எந்த அரசியல் கட்சி வந்து கூட்டணி வந்து முடிவு எடுத்துருக்கு சொல்லுது? இப்போ திமுக சொல்லியிருக்கா, யாருமே சொல்லலையே. கூட்டணி அமையும், நல்லபடியாக அமையும் என்று எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, அந்த ம தமிழக பிரச்சனைக்காண்டி சந்திக்க போகக்கூடிய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி ஏன் நான்கு கார் மூலமா தனித்தனியா அப்படியே கொள்ளையடிக்கிற மாதிரி போறான்னு சொல்லி முதலமைச்சர் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அரசியலில் வந்து எதிர்கட்சிகளை விமர்சனம் செய்வது, எதிர்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சியை விமர்சனம் செய் விமர்சனம் செய்வது வந்து இது நடைமுறையாக தொண்டு தொண்டு பல நூற்றாண்டுகளாக இருந்துகிட்டு இருக்கு. இது ஒரு இது ஒரு பொருட்டல்ல. அவர் எந்த காரில் போனால் என்ன, இது ஒரு பெரிய விஷயமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அமித்ஷா அவர்களையும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் போய் சந்திச்சிருக்கிறாரு. என்ன ஆலோசனை செய்தார் என்று அவரும் சொல்லவில்லை, இவரும் சொல்லவில்லை. கூட்டணி நல்லபடியாக அமையும் என்று சொல்லியிருக்கிறார். அதனால நம்ம எதிர்பார்க்கிறோம், கூட்டணி எல்லாம் ஒன்றா சேர்ந்தா பலம், அந்த பலத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆனால் பொதுக்கூட்டத்தில் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்காக எதனா கோரிக்கை வைக்கிறீங்களா?
பயத்தின் மிகுதியால் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லுங்கள். திமுகவுக்கு பயம்.
இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்ததுனால கொஞ்சம் ஆளுங்கட்சிக்கு திமுக கொஞ்சம் பயம் இருக்குன்னு அர்த்தம். அதனால அவங்க புலம்புறாங்க, அந்த காரில் போகிறாங்க, இந்த காரில். அது தவறு தான். எந்த காரில் போனாலும் அதை விமர்சனம் செய்யக்கூடாது, அது தவறு. ஆனால் அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. பார்ப்போம், தேர்தல் நேரத்தில் சந்திப்போம்.
ஆனால் தீர்மானங்கள் போட்டிருக்கீங்களா?
ஆமாம்,
இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதனா தமிழக அரசுக்கு?
நான் கோரிக்கை வச்சிருக்கேன், சாதி வாரிய கணக்கெடுப்பு வைக்கணும்னு சொல்லி வச்சிருக்கேன்.
இல்லை, இப்போ அவங்க வந்து ஒன்றிய அரசு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க.
இல்லை, அவங்களுடைய கோரிக்கை வந்து ஒன்றிய அரசு பண்ணணும்னு சொல்வது பொத்தாம் பொதுவாக மக்களை ஏமாற்றுகின்ற தன்மை. மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மத்திய அரசுக்கு சப்மிட் பண்ண வேண்டிய மரபு இருக்குது. அதை ஏன் இவங்க செய்வதற்கு மறுக்கிறார்கள்? எல்லாத்துக்குமா மத்திய அரசு மேலேயே பழி சொல்றது தப்பு இல்லையா? அது தவறு. நீ எடுங்க, அரசியல் கட்சி தலைவர்களுடைய கூட்டங்களை போடுங்க, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் மத்திய அரசு நிர்பந்தம் பண்ணி ஜாதிவாரி கணக்கெடுப்பை நம்ம நடத்த சொல்லுவோம். அதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
அண்ணாமலை வந்து நேத்தி நேத்திக்கும் சொல்லியிருக்காரு, முன்னால் நான் எடுத்த முடிவு தான், அதிமுகவுடன் பிஜேபி இணைந்தால் கட்சியை விட்டு நான் ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
நான் பார்க்கலையே அதை.
அது மாதிரி இப்போ சமீபத்துலேயும்
இல்லை, முன்னால் நடந்த செய்தியெல்லாம் நான் படிச்சிருக்கேன். இப்போதைக்கு இல்லை, அமித்ஷாஜியை சந்தித்த பிறகு வந்து அந்த மாதிரி நியூஸ் வெளியில வரல. பழைய செய்தியை தான் நீங்கள் பார்த்து சொல்றீங்க. இப்
இல்ல, நேற்று விமான நிலையத்துல பேசியிருக்காரு.
நேற்று விமான நிலையத்தில் பேசியிருக்காரு.
என்ன பேசுறீங்க?
ஒருவேளை அதிமுகவும் பாஜக கூட்டணி சேர்ந்தா நான் மாநில தலைவர் பொறுப்புல இருந்து நான் விலகி போகிறேன் ஏற்கனவே சொல்லி அதே நிலைப்பாட்டில் தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறாரு.
நான் அது அவங்க தலைமை எடுக்கிற முடியல போய் நம்ம என்ன செய்ய முடியும்?
இதே நிலைப்பாடு தான் நான் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். அது தலைமை எடுக்கிற முடிக்கு அவங்க கட்சி கட்சி கட்டுப்பாடா அவர் ஏத்துக்கணும், அதான் முறை. அது அவங்க தான் சொல்லணும், நான் சொல்ல முடியாதுல்ல. அது நான் சொல்ல முடியாதுல்ல.
அரசு அரசு ஊழியர்களுக்கான அந்த பதவி உயர்வுக்கு இடஒதுக்கீடு முறை கொண்டு வரப்படும், அதுக்கு தனி சட்டம் கொண்டு வரப்படும் தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அரசு அந்த ஊழியர் சங்கம்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அது ஏமா
ஏன்னா நாலு வருஷமா ஒன்றும் செய்யாம, இப்போ
ஆதி திராவிடர்களை மையப்படுத்தி சொல்றாங்க.
பழைய ஓய்வூதியம்.
ஒரே நிமிஷம், நாலு வருஷமா ஒண்ணுமே செய்யல. ஓய்வூதியத்தை பத்தி பேசியிருக்காங்களா? ஆரம்பத்தில் தேர்தல் அறிக்கையில முதலமைச்சர் சொன்னாங்கல்ல, இது வரைக்கும் நடைமுறைப்படுத்திருக்காங்க. இந்த தேர்தல் காலகட்டம் நெருங்கி வருவதனால் ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்புகின்றார்கள் திமுக. அதுதான் உண்மை.
அது அவருக்கே மனசாட்சிக்கு தெரியும். தேர்தல் வரப்போகுது, அப்ப என்னத்தையாவது சொல்லிவிட்டா அந்த மக்களை ஏமாந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறு.
சட்டமன்றத்தில் வந்து முதலமைச்சர் சொன்னார்ல, வகுப்பு வாரியத்துக்கு வந்து நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பிஜேபி வந்து வெளிநடப்பு பண்ணிட்டாங்க. அப்போ வந்து அவங்க ஆதரிக்கிறாங்களா? அவங்க வந்து ஆதரிக்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு தான் வந்து தமிழக அரசும் எல்லா கட்சிக்காரும் சேர்ந்து தான் எதிர்கட்சி சட்ட எல்லாருமே கோரிக்கையை வந்து அது ஒரு மனத்தை நிறைவேற்றிருக்காங்க. பிஜேபி மட்டும் ஏன் வெளிநடப்பு செஞ்சுச்சு?
வகுப்புவாதம் வந்து கோரிக்கை
வக்ஃபு வாரியம் வக்ஃபு வாரியம்
வகுப்பு வாரியம்
வக்ஃபு வக்ஃபு வாரியம் வக்ஃபு வாரியத்துல ஊழல் நடக்கலையா சொல்லுங்க, நானே கேட்கிறேன். வக்ஃபு வாரியத்துல ஊழல் நடக்கலையா? இது முதலமைச்சருக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும் தானே. அதுல என்ன ம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ரம்ஜான் வாழ்த்து சொல்லிடுங்க.
முதலமைச்சருக்கு தெரியுமில்ல, இத்தனை ஆட்சி இத்தனை முறை ஆண்டிருக்காங்களே, வக்ஃபு வாரியத்தில் ஊழலே இல்லைன்னு அவங்கள புரு வெள்ளரிக்கையை சொல்ல சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். அது தவறு.
சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சார் தமிழ்
இஸ்லாமியருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
ஒரு
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கிறாங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன சார் அது?
நான் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறோம். அவங்க அங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசு மும்மொழி கொள்கையில இந்தியாவில் உள்ள மாநில மொழிகளை தெளிவா சொல்றாங்க, இந்தியன்னு சொல்லவே இல்லை. எந்த மொழியாவது ஒரு மொழியை கத்துக்கிடுவது தவறல்ல. நாங்களும் அதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அதைத்தான் சொல்லுவோம். மொழி கற்றுக்கொள்வது தவறில்லை. அதனால இந்திய திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில விஷத்தை தூண்டுறாங்க. அது தவறு. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். படிக்க சொல்ல என்னங்க தவறு?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் நேரடி போட்டி அப்படிங்கிறார் திரு vijay.
இது இதை வந்து எப்படி சொல்ல, இது கேலி கூத்தா இருக்கு. அது அவர் சொல்றாரு, தேர்தல் நேரத்தில் பார்ப்பேன், மக்கள் சொல்லட்டுமா? அதை போட்டிங்கிறத மக்கள் தானே சொல்ல முடியும், நீங்கள் நானும் சொல்ல முடியாதுல்ல. மக்கள் நிர்ணயம் பண்ணுவாங்க யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் யாரை தேர்ந்தெடுக்க கூடாது என்பதை மக்கள் நினைவு செய்வாங்க, அவங்க தான் உறுதி செய்வாங்க. அந்த நேரத்தில் பார்ப்போமே.
ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு அந்த விடுதியில் இருக்கவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவு படி வந்து உயர்த்திருக்காங்க முந்நூற்றம்பது ரூபாய். ஆனால் வந்து உணவு வந்து தரமாக இல்லை, அது தேவையில்லாமல் மறுபடியும் வந்து வெளியே ஒரு ட்ரம் அடிப்படையில் வெளியே விற்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒன்னே ஒன்று சொல்ற, ஆதிதிராவிட நலத்துறையில இருக்கப்பட்ட க பள்ளிகள் இருக்கிற ஹாஸ்டல்ஸை முதல்ல அதை சரி பண்ண சொல்லுங்க. கக்கூஸ் கூட சரியில்லைங்க. பிள்ளைங்கள்லாம் பொம்பளை பிள்ளைங்கள்லாம் அங்கே போய் அழுதுங்க. உதாரணத்துக்கு கோயில்பட்டியில போய் பாருங்க, பல ஆதிதிராவிட நலத்துறை நடத்துகின்ற பள்ளிகள் இதெல்லாம் போய் பாருங்க, ஒரு சுத்தம் கிடையாது, சுகாதாரம் கிடையாது, அவங்க பாத்ரூம் கூட போறதுக்கு வழி இல்லை. இதெல்லாம் முதல்ல சரி பண்ண சொல்லுங்க, அதுக்கப்புறம் இது வாங்க.
தலைவரா, தொகுதி வாரி சீரமைப்பில் வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நான் தொகுதி ஆசிரியர் பிள்ளை நான் வந்து ஏத்துக்கிறேன்ல.
கம்மியாகுதுன்னு சொல்லி ஒரு விமர்சனம் திமுக வைக்கிறாங்கல்ல, தொகுதி
இல்லை, எண்ணிக்கை கொடுக்க கூடாது.
இந்த தொகுதி
கம்மியாகும் அப்படின்னு.
அதாவது அந்த தொகுதி வாரி சீர தொகுதி வாரி சீம சீரமைப்புல வந்து நான் வந்து ஆதரவு கொடுத்துருக்கேன்.
தகுதி மறுவரையில் விவகாரத்தில் முப்பத்தி ஒன்பது லட்சம்.
உங்களுக்கு தெரியல, முதலமைச்சர் மீட்டிங் ஆல் பார்ட்டி மீட்டிங்ல நாங்கள் போய் கலந்து முழுமையாக ஆதரவு கொடுத்தோம். அதாவது தொகுதி வாரியை வந்து கம்மியாக கூடாது, குறைத்து வரக்கூடாது. இப்ப இருக்கிற எவ்வளவு தொகுதி இருக்கு, முப்பத்தொன்பது தொகுதி, முப்பத்தொன்பது தொகுதி இருக்கணும். அது அமித்ஷா கிளியரா சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் தொகுதி வாரி சீரமைப்பில் எந்த அமைப்பு எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நாங்கள் குறைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்.
எண்ணிக்கை
மக்கள் தொகை
பாராளுமன்ற தொகுதியில் ஒண்ணு கூட குறைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
மக்கள் தொகை அடிப்படையில்
மக்கள் தொகை அடிப்படையில் நீங்க தொகுதி மறுவரை செஞ்சா நிச்சயமா குறையும்.
சார், ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே குறைஞ்சிரும்.
நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும் முதலமைச்சர் மத்திய உள்துறை
எங்களுக்கு அப்படி சொன்னா அறுபத்தி ஒரு தொகுதி வரணும், அறுபத்தி ஒண்ணு அறுபத்தி ரெண்டு தொகுதி வரணும்.
அறுபத்தி ரெண்டு
மறுசீரமைப்பு வந்தா அறுபத்தி ரெண்டு ஏழு புள்ளி பதினெட்டு பர்சன்ட் வரணும், அறுபத்தி ரெண்டு தொகுதி வரணும்.
ஏழு புள்ளி பதினெட்டு பர்சன்டேஜ்.
அது வந்தா வரவேற்பு, குறைக்க கூடாது, கூட்டினால் வரவேற்பு.
அதை எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும் முதலமைச்சர் கேட்கிறாங்க.
ஏங்க ஒரு உள்துறை இப்போ எல்லாமே எழுத்துப்பூர்வமா ஆளுங்கட்சி கொடுக்குமா?
நீங்க வாய் சொல்ல சொல்றீங்க.
நான் இப்ப கேட்கிறோம்ல, ஒரே ஒரு உண்மை கேட்கிறேன், ஆதி திராவிட நலத்துறைக்கு உள்ள மக்களுக்கு என்னென்ன செய்யறேன்னு அவங்க எழுத்து கொடுக்குமா கொடுக்க முடியுமா? எழுத்து அவங்க வாய்மொழி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வாய் எழுத்துப்பூர்வமா தேவைன்னு சொன்னா அது நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட கேட்போம், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
தொகுதி கம்மியான குரல் கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுப்பேன். என்ன பேச்சு, உறுதியா சொல்லியிருக்கேன். அன்னைக்கு திமுக கூட்டத்திலே அதை தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆல் பார்ட்டி மீட்டிங்ல கண்டிப்பாக குரல் கொடுப்போம். அதுக்கு யாரு முன்னின்று நடத்தினாலும் அதுல குரல் கொடுப்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
தமிழ்நாட்டுக்கு குறையாது, ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு கூடும்போது ஆட்டோமேட்டிக்
நம்ம ஊரை பாருங்க, அடுத்த ஊரை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க? தமிழ்நாட்டை மட்டும் பேசுங்க. அடுத்த வீட்டுல போய் நம்ம நாட்டா பண்றது நீங்க யாரு?
இல்லை, அங்கே கூடிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக
நம்ம தமிழ்நாட்டை பேசுங்க. அடுத்த மாநிலத்துல
இல்லை, அங்கே கூடிடுச்சுன்னா கேட்குறாரு. அங்கே கூடிடுச்சுன்னா
இங்க அங்க கூடுச்சுன்னா அங்க கூடும்.
இல்லை, அதுதான் அங்கே கூடுனா இங்கே
அங்க பக்கத்துல மாநில பக்கத்து மாநிலத்துல கூடுச்சுன்னா இங்க கூடும்னு நான் சொல்றேன்.
பாஜக அல்லாத மாநிலங்களை வந்து நெருக்கடி கொடுக்க வந்து அந்த மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு வராங்க அப்படின்னு முதலமைச்சர் நிர்வாகம்.
அப்படி ஒரு குற்றச்சாட்டு, அப்படி ஒண்ணு தெளிவா சொல்லலையே.
இவங்களா வளர்ந்து
குற்றச்சாட்டு அவ்வளவுதான், அதை நிவர்த்தி செய்யணும், அவ்வளவுதான். அது குற்றச்சாட்டு யார் வேணாலும் பழி போடலாம்ல, அது தவறு. குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது, உண்மையா இருந்தா சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் திமுகவை தவிர மற்ற கட்சி கூட்டம் நடத்தினா அதை தடை பண்றாங்களா? அதனுடைய உங்களுடைய கண்டனம்?
இல்ல அந்த மாதிரிலாம் ஒரு வாய்ப்புகள் இல்லை, தடை பண்ண முடியாது.
நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எங்க ஏதாவது ஒண்ணு உதாரணம் சொல்லுங்க.
உங்க கட்சிக்கே ஒரு தடை விதிச்சிருக்காங்களே, இன்னைக்கு
என்ன கொடி கட்டக்கூடாது, கொடி கட்டக்கூடாது.
கொடிகள் கட்ட
போஸ்ட் ஓட்டக்கூடாது.
அதாவது தடை என்பது ஒரு நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? கொடிகளை எல்லாம் அகற்ற வேண்டும், அகற்றினால் சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க.
பொது இடங்கள்
ஆமா, பொது இடங்கள்ல. இதை முதல்ல திமுக நடைமுறைப்படுத்துச்சுன்னா எங்கிட்ட கேளுங்க. அவங்க நடைமுறை, இப்ப நான் வரும்போது பார்த்தேன், பொது இடத்துல பெரிய பெரிய கொடி பறந்துகிட்டு இருக்கு. நீதிமன்றத்தை மத அவமதிப்பது மதிக்காது யாரு?
மதிக்கிறாங்க.
Ruling party. அவங்க மதிக்கட்டும், அதுக்கப்புறம் எங்களை கேளுங்க.
இந்த பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் அறிக்கையை விட்டிருக்காங்க, பொது இடங்கள் எங்கெல்லாம் கொடி கம்பம் இருக்கோ அதெல்லாம் அகற்றுங்கன்னு சொல்லி நிர்வாகி.
அறிக்கை அறிக்கையா இருக்கு, நான் சொல்ற மாதிரி சொல்லுவேன், நீ கேட்காதுன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. நான் சொல்ற மாதிரி சொல்லுவேன், நீ யாரும் கேட்காதங்க.
தீர்மானங்கள்
சட்டமா போட சொல்லுங்க, சட்டமா போட சொல்லுங்க. இப்ப சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்குங்களா?
முக்கியமான தீர்மானங்கள் ரெண்டு வாதம் வாசிக்கல.
மொத்தம் எத்தனை தீர்மானம் இல்லை முக்கியமான தீர்மானம்?
மொத்தம் எத்தனை தீர்மானங்கள் அதை வாசிக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
இந்த சவுண்டாக
ரெண்டு தீர்மானம் மட்டும் போதும்.
ம்
இந்த தலைப்பு
தலைப்பு மட்டும் சொல்லுங்க.
இதா
இந்த ஃபர்ஸ்ட் ஒன் அது முடியாது. மொத்தம் முப்பது தீர்மானம்.
மானுட மொத்தம் வந்து முப்பது தீர்மானம், சரிங்களா? அது இப்போ நான் பத்திரிகை செய்தி கொடுத்துட்றேன். ஒன்னே ஒன்று மட்டும் வாசிக்கிறேன். மானுட சமத்துவத்திற்கான பாதையை உருவாக்கும் தேவேந்திர குல வேளாளர்களின் எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற்ற கோரிக்கை குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. எஸ்சிலிருந்து வெளியில போறோம், இது முக்கிய தீர்மானம். அதான் நிறைய தீர்மானங்கள் இருக்கு, நாங்க பத்திரிகை செய்தி கொடுப்போம்.
கழக பொதுச் செயலாளர் ரெண்டு சொல்லலாமே.
சொல்லு, நீ சொல்லு, ஒன்னே சொல்லு,
நீங்களே சொல்லுங்க.
இல்ல பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் சொல்லு.
எல்லாமே தலைப்பாக சொல்லுங்க.
ம் சாதி வாரி கணக்கு
சாதி வாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் சமத்துவ முன்னெடுப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. கல்வி மற்றும் மும்மொழி கொள்கை கொள்கை குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மக்களவை தொகுதி மற்றும் சட்டமன்ற மறுசீரமைப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தமிழக மீனவர்கள் பாதுகாப்பு குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது மற்றும் ஏனைய தீர்மானங்கள் இன்று நிறைவேற்றப்படுகிறது.
போதும்.
எலாபரேட்டா தீர்மானம் இருக்கு, விளக்கமா இருக்கு.
லாஸ்டா தமிழ்நாட்டுல வந்து அஞ்சு முனை தேர்தலை வந்து எப்படி பாக்குறீங்க போட்டியை?
எப்படி அஞ்சு மணி தேர்தல் தான்?
இல்ல, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அஞ்சு முனை போட்டி இருக்குன்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருந்தார். ஏன்னா இப்ப இதுவரை இந்தியா வந்து இது மாதிரி ஒரு தேர்தலை
அஞ்சு மணி போட்டி நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, குறையும்.
அது குறையுன்றீங்க.
அஞ்சு மணி போட்டி இல்லை.
என்டிஏ கூட்டணியை வந்து வலுப்பெ
வழக்கத்தை விட இந்த தேர்தல் எப்படி இருக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். பாருங்க, தேர்தலை பார்ப்போம், நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கிறேன்.
என்டிஏ ஆனா என்டிஏ கூட்டணியை வலுப்பெறதுக்காக என்ன நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு
என்டிஏ கூட்டணி வந்து தலைமை வந்து பிஜேபி அரசு, கரெக்டா? அவங்க தான் என்டிஏ அலைன்ஸு. இப்போ தமிழ்நாட்டுடைய தலைவர் யார் என்பதை அவங்க தான் முடிவு எடுப்பாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் என்டிஏ அலைன்ஸில் நாங்கள் சேர்ந்து பயணிப்போம். இதுதான் தமிழக மக்கள் முன்னணி நிலைப்பாடு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்டிஏ கூட்டணி தான்.
அது சொல்ல முடியாது, தேர்தல் காலகட்டத்தில் தான் சொல்ல முடியும், இந்த சூழ்நிலை சொல்ல முடியாது.
எட்டு மாசம்
இப்போ நான் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கேன்.
இன்னும் எட்டு மாசம்.
எட்டு மாசம் இருக்கட்டும், மூணு மாசத்துக்கு கடைசி காலகட்டத்தில் நிர்ணயம் பண்றதான அரசியல். இந்த கடைசி காலகட்டத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு இந்த மாதிரி பொதுக்குழு கூட்டி செயற்குழு கூட்டி அதில் முடிவெடுத்து நாங்கள் தெளிவா சொல்லுவோம்.
தமிழக முதலமைச்சர்
தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா? தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக மீண்டும் வரணும்னு எதிர்பார்க்க.
எல்லாரும் கூட்டணி சேர்ந்தா நல்லது தானே.
நிச்சயமாக வரும்.
தமிழக முதலமைச்சர் வன்கொடுமை சட்டம் குறைஞ்சிருக்குன்னு நேற்று அறிவிக்க விட்டுருக்காரு. அதை பத்தி உங்களுடைய
அறிக்கை அறிக்கையா தான் இருக்குது. இது வரைக்கும் எல்லாமே அறிக்கையில தான் போயிட்டு இருக்கு. நடைமுறைப்படுத்த எனக்கு தெரிஞ்சு இல்லை.
டெய்லி படுகொலை நடக்குது.
எத்தனை படுகொலைகள் நடந்திருக்கு.
இருபத்தைந்தாவது ஆண்டை முன்னிட்டு மாநாடு.
எல்லாருக்கும் இன்றைய இப்தார் நிகழ்ச்சி நடைபெற்று இருக்கின்றது. சிறுபான்மை மக்களாகி இருக்கின்ற ரம்சான் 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 நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ரம்சான்.
எல்லாருக்கும் ரம்சான் தின வாழ்த்துக்கள் இஸ்லாம் சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு.